வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களோட முயற்சி தோல்வியிலேயே முடியுதா, அதை பற்றி பார்க்கலாம். அன்றாட வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் யோகம் இருக்கும். அதுவே வேறு சிலருக்கு என்ன காரியம் செஞ்சாலும் கைகூடி வராமல் இழுத்து கொண்டே இருக்கும். சாதாரணமாக முடிகின்ற வேலை கூட நாள் கணக்கில் முடியாமல் தாமதமாகி முடியும். இதையடுத்து என்ன செய்தாலும் ஏற்படும் தோல்வியிலிருந்து மீண்டு எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னு பார்க்கலாம். கல்லூரி படிப்பு முடித்த மாணவன் ஒருவன் வேலைவாய்ப்பு பெறுவதற்காக பல்வேறு எழுத்து தேர்வுகளையும் நேர்காணல்களையும் சந்திக்கிறான். அவ்வாறு அவன் சவால்களை சந்திக்கும் போதெல்லாம் தன்னால் வெற்றி பெற முடியுமா என்று சந்தேகத்துடனேயே எதிர்கொள்கிறான். அதனால் அவனால் எதுலேயும் வெற்றி பெற முடியாமல் தொடர் தோல்விகளையே சந்திச்சு வரான். இந்த நிலையில் அவனுக்குள்ள தன்னால் வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை இல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகினான். இதையடுத்து அவனை அறியாமலே எதிர்மறை எண்ணங்கள் அவனுக்குள்ள தோன்றி அவனால் நேர்மறையாக சிந்திக்கும் ஆற்றல் குறையுது. அதன் காரணமாக வாழ்க்கையில் பல தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்தான். அந்த மாணவனை போன்ற நிலையில்தான் என்று நம்மள பலரும் இருக்கிறோம். செய்யும் காரியங்களில் ஒரு சிலவற்றில் தோல்விகளை சந்தித்தாலே அவ்வளவுதான், வாழ்க்கையே முடிந்தது போல் பலரும் உணர்கின்றனர். இந்த நிலையில் அத்தகைய தோல்விகளை தவிர்த்து வெற்றி காண்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு முதல்ல தாழ்வு மனப்பான்மையை நீக்கி நம்மால் வெற்றி பெற முடியும் என்று தன்னம்பிக்கை கொள்ளணும். நம்மால் முடியாதது எதுவும் இல்லை என்று வைராக்கியத்தோடு ஒரு செயலில் இறங்கணும். அவ்வாறு செயல்படும் பொழுது மனதில் ஒரு உறுதி பிறக்கும். அதன்படி முயற்சியில் தோல்வி அடைந்தோம்னா வெற்றியை அடைந்தே தீர வேண்டும் என்ற லட்சியமும் பிறக்கும். அந்த லட்சியமே நம்மை வெற்றி பாதைக்கும் அழைத்து செல்லும். மேலும் கனவுகள் நிஜமாவதற்கும் காரிய வெற்றி கிடைப்பதற்கும் அன்றாடம் காலையில் குளிக்கும் பொழுது திருஷ்டி தீவினைகளை போக்கும் சக்தி படைத்த கல் உப்பை ஒரு கையளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து கொள்வது நல்லது. அவ்வாறு குளிக்கும் பொழுது உங்களிடம் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், ஆற்றல் கிடைக்கும். தினமும் அல்லது தொடர்ச்சியாக 3 நாட்களுக்காகவாவது அவ்வாறு கல் உப்பு கலந்து குளித்தால் வெற்றி ஏற்பட தொடங்கும். செவ்வாய், சனி, ஞாயிறு மற்றும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற கிழமைகளில் கடலில் குளித்து வந்தால் உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி வெற்றி மேல் வெற்றியும் கிடைக்கும். மேலும் கடல் நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து அதில் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து கடை வியாபாரம் செய்யும் இடம், அலுவலகம் போன்ற இடங்களில் தெளித்துவிட தீய சக்தி, கண் திருஷ்டி அனைத்தும் விலகி காரிய வெற்றியும் கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி.